எப்போதுமே ஒருத்தர் சுருங்கிய ஆடைகளை தான் விரும்புறாரு, அது பிராண்ட் ஷர்ட்டா இருந்தாலும் அவர் சுருங்கி தான் போடுறார் அப்படின்னா அது முழுவதும் சனியினுடைய கட்டுப்பாடு. ஆன்மீக குறியீடுகள்லாம் ரொம்ப முக்கியம்னு சில பேர் இன்னைக்கு புடவைகளாகவும் வேஷ்டிகளாகவும் அணிஞ்சுக்கிட்டுலாம் வராங்க. இது எல்லாமே KETHU வின் செயல்பாடு தான், ஒண்ணும் கிடையாது. இப்போ ஒரு தெய்வ உருவத்தை நம்ம சாரியா வேர் பண்றோம்னா வெரி சிம்பிள், நம்ம உடம்பு அழியுதுன்றது அதற்கு மீனிங். அப்போ இந்த பெண் வந்து உடம்பு அதிகமா காட்டுற மாதிரி ஆடைகள் அணியும் பொழுது அங்க புதன் உச்சமாகுது, சுக்கிரன் நீச்சமாகுது. அப்ப சுக்கிரன் தான் ஒரு பெண்ணுடைய அடையாளமே. அவள் தன்னுடைய லக்னத்தினுடைய பலத்தையே அவள் இழக்கிறாள், தன்னுடைய ஜீவகாரக தன்மையை அவள் முழுவதும் இழக்கிறாள். இப்ப கருப்பு நிறம் வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஆனா அந்த கருப்பு நிறத்தோடு பிங்க் காம்பினேஷன் ஆயிடுச்சுன்னா அது சனி சுக்கிர சேர்க்கை. அந்த ஆடை நம்ம வாழ்வியல்ல எந்த கிரகம் நமக்கு பலமா இருந்தா நம்ம தொழில் நல்லா நடக்குமோ அதற்குரிய ஆடைகளை எப்போதுமே நம்ம பர்ஃபெக்டா நம்ம உடம்புல வச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த ஆடையோட தன்மை பாதிக்கப்படாமல் இருக்கணும். ஒருவேளை சுருங்குது, கரப்படுது, கிழியுதுன்னா நமக்கு வரதை நம்ம ஆடை எடுத்துக்கிச்சு இம்மிடியட்டா அதை ரிமூவ் பண்ணிட்டு அடுத்ததை புதுசா வேர் பண்ணிக்கணும்.
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறை அடியார்களுக்கு அன்பு வணக்கங்கள். நவகிரக தோஷங்களை நம்ம எப்படி கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு எளிய முறைகளை சொல்றதுக்காக நம்மளோட குருஜி டாக்டர் சிவகு sathyaseelan அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ பாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்
குருஜி. பொதுவாக இந்த நவகிரகங்களுக்கு வந்து நிறங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றோம். நம்ம அதற்கான சில விஷயங்களை ஃபாலோ பண்றோம். உண்மையிலேயே இந்த நிறங்களை வச்சு நம்ம நவகிரகங்களை கட்டுப்படுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
அதாவதுமா, பொதுவா நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்கிறது. அந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய குணத்திற்கேற்ப, செயலிற்கேற்ப, வடிவத்திற்கேற்ப பூமியில எந்த பொருள் இருக்கிறதோ அது அந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் கட்டுப்பாட்டுக்கு உரியது அப்படின்றது அர்த்தம். அதை மானிடரா இருக்கக்கூடிய நாம பயன்படுத்தும் பொழுது அந்த கிரகத்திற்கு உரிய குணத்தை நம்மளும் என்ன பண்ணுவோம்னா அதிகமா பெறுவோம் என்பதை தான் இங்க வந்து பரிகாரம்னு சொல்லியிருக்காங்க. உதாரணமா அண்டத்தில் சூரியன் இருக்கிறார் அப்படின்னா பிண்டம் என்ற பூமியில் சூரிய காரகத்துவத்திற்கு இணையானது வந்து பாத்தீங்கன்னா சூரியகாந்தி மலர் அப்படின்னு வச்சுப்போமே.
ம்
இப்ப சூரியனுடைய தோற்றமும் சூரியகாந்தியினுடைய தோற்றமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியே இருக்கு.
ஆமா.
சூரியன் எப்படியெல்லாம் பயணிக்கிறதோ அதோடே சேர்ந்தே பயணிக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்கிறது?
சூரியகாந்தி
சூரியகாந்திக்கு இருக்கிறது. அப்போ அந்த சூரியகாந்தி மலருக்கு சூரியனுடைய காரகத்துவத்தை பிரதிபலிக்கக்கூடிய தன்மை முழுமையா என்ன பண்ணுது?
இருக்கு.
இருக்கிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்படி எண்ணிலடங்கா கிரகத்தினுடைய பொருட்கள் இந்த பூமியில எப்படி இருக்கு? ஊடுருவி இருக்கிறது. அதுல முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். பூமியும் ஒரு காந்தம், மனிதனும் ஒரு காந்தம். இப்ப பூமிக்கு எப்படி வந்து ஒன்பது கோள்கள், அதை தாண்டிய நிறைய கோள்களினுடைய ஈர்ப்பு சக்தி எப்படி இருக்கிறதோ அது போல மனிதனுக்கும் அதே ஈர்ப்பு சக்தி உண்டு. நம்ம உடம்புல என்ன மாதிரியான தன்மைகளை செயல்படுத்துறோமோ அந்த தன்மைக்குரிய குணத்துக்கு ஒத்த கிரகங்கள் நம்ம இயக்குகிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப உதாரணமா KETHU அப்படின்னா பாம்புன்னா ரெண்டா துண்டுபடுது, அதுல பெரிய பகுதி தலைப்பகுதி அது RAGU, வால் பகுதி KETHU.
RAgu.
இப்ப வால் எப்படி இருக்குது? இருக்க இருக்க ரொம்ப மெல்லிய தன்மையில பாம்புக்கு இருக்கிறது.
ஆமா.
அப்ப நம்ம உடம்புல மெல்லிய நிலையில் இருக்கிறது எல்லாமே வந்து KETHU தான். அப்ப வந்து முடி அப்படின்றத நம்ம இங்க வந்து கேதுவாக எடுத்துக்கலாம்.
ம். KETHU
அப்போ நம்ம முடியை யாரு கட்டுப்படுத்துறார்? KETHU பகவான் தான் இங்க கட்டுப்படுத்துகிறார் அப்படின்றத நாம அண்ட பிண்ட தத்துவத்தின் மூலம் நாம தெரிஞ்சுக்கலாம்.
கட்டுப்படுத்தணும்.
இப்போ இந்த ஒன்பது கிரகமும் நமக்கு நல்லா இருக்கு அப்படின்றத எப்படி முடிவு பண்ணுவோம்னா மன தெளிவின் மூலம். ஒருத்தருக்கு ரொம்ப அதிர்ஷ்டமானவர் அப்படின்றது இப்ப நம்ம எப்படி பிறக்கணும்? மனிதனா இருந்தா ஆசைப்படுவோம்னா, நான் ரொம்ப அதிர்ஷ்டமான ஜாதகமா இருக்கா, நான் ரொம்ப அதிர்ஷ்டகரமானவனா, நான் தொட்டதெல்லாம் தொலங்குமா, இப்படிதானே கேட்கிறோம்.
ஆமா.
இதை இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் உரியவர் யார் என்றால் குரு பகவான். அவர் பார்வை நம்ம மேல படணும்னா அவர் எங்க எந்த ராசியில வலுவடைகிறாரோ அந்த ராசி அதிபதிய நம்ம உடம்புல எப்படி இருக்கணும்? குறையாம பாத்துக்கணும். அப்போ எந்த ராசியில அவர் வலுவடைகிறார்? கடக ராசியில வலுவடைகிறார். அதனுடைய அதிபதி யாரு? சந்திரன்.
சந்திரன்.
அப்ப சந்திரன் அப்படின்ற விஷயம்தான் நம்ம உடம்பையும் மனசையும் இமிடியட்டா புத்துணர்ச்சி ஆக்குறதுன்றது சொல்லி தெரிய வேண்டாம், நடைமுறையில நல்லாவே தெரியும். குளிக்கிறோம், புத்துணர்ச்சி அடைகிறோமா?
ஆமா.
புதிய ஆடை அணியும் பொழுது புத்துணர்ச்சி வருகிறதா? நல்ல உணவு உட்கொள்ளும் பொழுது புத்துணர்ச்சி வருகிறதா? நல்ல தண்ணீரை குடிக்கும் போது புத்துணர்ச்சி வருகிறதா? அப்ப என்னன்னா இந்த புத்துணர்ச்சி மற்ற கிரகங்களுடைய விஷயம் அத்தனையுமே நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கணும்னா நமக்கு யாரு நல்லா இருக்கணும்? சந்திரன் நல்லா இருக்கணும். ஏன்னா சந்திரன் நல்லா இருந்தா மட்டும்தான் குரு அப்படின்ற கிரகத்தோடைய பலன் நம்மளால என்ன பண்ண முடியும்? அனுபவிக்க முடியும்.
அனுபவிக்க முடியும்.
இதைத்தான் நாம வந்து குரு சந்திர யோகம்னு சொல்லுவோம். அதாவது சந்திரனை குரு பார்த்தால் அது குரு சந்திர யோகம்.
ம்.
இந்த கிரக இணைவு இருப்பவர்களுக்கு ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் அது அடிபடும்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
கஜகேசரி யோகம்னு சொல்லுவாங்க இல்லையா? இதோடைய அர்த்தம் என்னன்னா சந்திரன் தான் உடலுக்கே அதிபதி. இந்த உடம்பு நல்லா இருந்து மனசு நல்லா இருக்கிற பட்சத்தில் எல்லா கோள்களையும் மனோ வலிமையாலேயே கட்டுப்படுத்த முடியும். அப்போ உடலும் மனமும் குரு பார்க்கிறாருன்னும் போது அதுக்கான வழிகாட்டுதல் அவருக்கு லைஃப்ல கிடைச்சிக்கிட்டே இருக்குன்றதுதான் மெயினான அர்த்தம். அப்போ இந்த சந்திரனுடைய மிக முக்கியமான வெளிப்பாடு தான் ஒரு மனிதன் அணியக்கூடிய ஆடை.
ம்.
அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல சந்திரன் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து அவர் அணியக்கூடிய ஆடைகளினுடைய லட்சணத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணிடலாம்.
சில பேர் ஒரே நிறங்களை தான் அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க, ஒரே ட்ரெஸ் கோடா தான் வச்சு.
கட்டாயமா. அப்போ அது இது எப்படி நீங்க சொல்ற கான்செப்டை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, அவர் ஒரு கிரகத்தை மட்டும் தனித்து இயக்குறது வந்து நீங்க சொல்றது.
ஓ,
நான் சொல்றது எந்த நிற ஆடையாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனா ஆடைகளுக்குன்னு சில நிறங்கள் சில லட்சணங்கள் இருக்கிறது.
இருக்கு. ம்.
இதுல மொத விஷயம், ஒரு சந்திரனை கெடுக்கிற காரணி எது அப்படின்னா சனி பகவான், RAGU பகவான், KETHU பகவான்.
KETHU.
இவங்க தான் யாரு? சந்திரனை கெடுக்கக்கூடிய காரணிகள். இப்போ இந்த இடத்துல இந்த மூணு கிரகம் வலுவாயிடுச்சுன்னா அவங்க லைஃப்ல எதுவுமே பண்ண முடியாது. அப்போ ஃபர்ஸ்ட் விஷயம், எப்போதுமே ஒருத்தர் சுருங்கிய ஆடைகளை தான் விரும்புறாரு. அது பிராண்ட் ஷர்ட்டா இருந்தாலும் அவர் சுருங்கி தான் போடுறார் அப்படின்னா அது முழுவதும் சனியினுடைய கட்டுப்பாடு.
ம். ஆமாம்.
அப்போ அவருடைய உடல் முழுவதும் சனி கிரகம் எப்படிப்பட்டதோ, அது கடுமையான உழைப்பாளியா இருப்பார்.
ம்.
இவரெல்லாம் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
இல்ல. ம்.
அப்போ சுருங்கிய ஆடை அப்படின்றது சனி காரகத்துவம். அதிக அழுக்குடைய ஆடைகள் என்பது சனி காரகத்துவம். யாரு போட்டிருப்பாங்கம்மா? கடுமையா உழைக்கிறவங்க தானே போட்டிருப்பாங்க.
உழைக்கிறவங்க. ஆமா.
இப்ப அவங்க கிட்ட போயிட்டு நீ அதிர்ஷ்டமா வாழ்றியான்னு கேட்டா நம்மளை வந்து அடிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு கோபம் வந்துடும். ஏன்னா அந்த வறுமையின் நிறம், அந்த சுருக்கம், அதை உணர்த்துவது யாது என்றால் சனி. அடுத்து KETHU பகவான். KETHU பகவானுடைய தன்மை என்ன தெரியுமா? நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த லைட் கலர்ஸை விரும்புவாங்க. அதாவது பழுப்பு நிறம்னு சொல்லுவோம் தெரியுமா?
ஆமாம். இந்த கிரே கலர் நிறைய பிடிக்கும், லைட் சாண்டில் கலர்ஸ் பிடிக்கும்.
ஆஹ் அந்த எஸ், இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு மென்மையான நிறமா கூட இருக்காது, அது ஒரு மங்கிய நிறம்.
ம்.
அந்த மங்கிய நிறத்துல ஒரு ஜொலிக்கிற தன்மையோ ஒரு எம்ப்ராய்டர் டிசைன்ஸோ எதுவுமே இருக்காது.
இருக்காது.
ரொம்ப பிளைனா இருக்கும். கிட்டத்தட்ட உடம்புக்கும் அந்த ஆடைக்கும் சம்பந்தமே இருக்காது. ஸ்டிச் பண்ணியே போட மாட்டாங்க. இப்போ உடம்பு வந்து எல் சைஸ்க்கு தான் போடணும்னா அவங்க எக்ஸல் போட்டுட்டு நிப்பாங்க. இது பேரு தான் KETHU கர்மான்னு அர்த்தம். ஒண்ணு போட்டா ரொம்ப டைட்டா போட்டு கச்சிதம் இல்லாம இருப்பாங்க, இல்லைன்னா லூஸா போடுவாங்க.
ம்.
இந்த இந்த இவங்க ஆடைகள்ல என்ன இருக்காதுன்னா ஒரு நேர்த்தியான அமைப்பே இருக்காது.
இருக்காது. ம்.
அப்போ இந்த இடத்துல இவர்கள் எல்லாம் KETHU வின் கட்டுப்பாட்டுக்குள் இருப்பவர்கள். அது போல ஆன்மீக குறியீடுகளை போட்ட புடவைகள், ஆன்மீக குறியீடுகள்லாம் ரொம்ப முக்கியம்னு சில பேர் இன்னைக்கு புடவைகளாகவும் வேஷ்டிகளாகவும் அணிஞ்சுக்கிட்டுலாம் வராங்க.
ம்.
இது எல்லாமே KETHU வின் செயல்பாடு தான், ஒண்ணும் கிடையாது. இப்போ ஒரு தெய்வ உருவத்தை நம்ம சாரியா வேர் பண்றோம்னா வெரி சிம்பிள், நம்ம உடம்பு அழியுதுன்றது அதற்கு மீனிங்.
ஆமா. இந்த கிருஷ்ணரு, பிள்ளையாரு இந்த மாதிரி போட்டது போடக்கூடாது.
கூடாது கூடாது கூடாது. மகாலட்சுமி மட்டும் போட்டுக்கலாம்.
ஓகே.
ஏன்னா அவள் பூமியில் பிறந்தவள், மனிதர்களுக்கு இருக்கிற எல்லா ஆசைகளும் மகாலட்சுமியிடமும் உண்டு.
ம்.
அவர்களை தவிர வேற எந்த குறியீட்டுக்கும் என்ன கிடையாதுன்னா வேலை கிடையாது.
இந்த கோலம் போட்ட மாதிரி சாரீஸ் போடுறாங்க, போட்டுக்கலாம்.
ஒருவேளை அப்படி அதெல்லாம் ரொம்ப நல்லதுதான். நான் சொல்றது என்னன்னா, இப்ப நிறைய பேர் வந்து முருகனை நான் வேர் பண்ணிக்கிறேன், நான் வந்து அம்பால வேர் பண்ணிக்கிறேன், நான் விநாயகரை வேர் பண்ணிக்கிறேன்னு அந்த சாரீஸ்லயே ஒரு தெய்வ குறியீடு போடுறாங்க.
ஆமா போடுறாங்க. ஆமா ஆமா.
இது நம்மளை எந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போகும் அப்படின்னா இறைவனுடைய நிலைக்கு அழைச்சிட்டு போகும்.
ம்.
இப்ப இறைநிலையில வாழ்ந்து திளைப்பவர்களுடைய பின்புலத்தில் எப்படி இருக்காதுன்னா இல்லறம் இருக்காது.
ஆமா.
மனிதர்களாக இருப்பவர்களுக்கு தான் ஆசை, பொருள் பற்று எல்லாம் உண்டு. தெய்வ நிலை அடைபவர்களுக்கு அந்த தேவை இருக்காது, வரவும் வராது.
இல்லை.
அதுதான் உண்மையான பக்தி. அப்போ இந்த தெய்வ குறியீடுகளை போடும் பொழுது அது உண்மையான பக்தியின் வெளிப்பாடு. ஆனா அங்க பொருள் வரவை அது தடுத்து நிறுத்தும். அதனால அதை பண்ணக்கூடாது.
ம்.
எப்பன்னா விரத காலங்கள்னு ஒண்ணு வருது பாத்தீங்களா, அப்ப அதற்கு தடை இல்லை.
ஆமா,
சில பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையானாலே வேப்பிலை உருவம் பொறித்த சாரீஸ் இதெல்லாம் கட்டிடுவாங்க.
போட்டுக்கலாம்.
இது எல்லாமே அவர்களை பொருளாதார மேம்பாட்டுக்கு வளர்க்காது. இது KETHU தன்மை உள்ளது. அடுத்து பாத்தீங்கன்னா RAGU தன்மை. RAGU தன்மைனா டீசென்ட் என்ற பேர்ல வந்து கிழிச்சு போடுறது, புரியுதுங்களா? உடல் அவயங்களை வந்து பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்பு குறிக்கிறது யார் அப்படின்னா புதன். உடம்புல இருக்கக்கூடிய தோள்களை குறிக்கிறது யாரு? புதன்.
புதன்.
இப்ப புதன் வலுக்கிற இடத்துல சுக்கிரன் நீச்சம் அடைகிறாரா?
ஆமா.
இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, ஒருத்தருடைய உடல் அவயம் அதிகமா தெரியிற மாதிரி ஒரு பெண் அல் ஒரு பெண் தான், குறிப்பா பெண்ணுக்கு மட்டும்தான் அந்த உடலை வந்து போர்த்தணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா. ஆமா.
ஆண்களுக்கு அந்த அவசியம் பெரிதாகவும் கொடுக்கப்படலை.
ம்.
அப்போ இந்த பெண் வந்து உடம்பு அதிகமா காட்டுற மாதிரி ஆடைகள் அணியும் பொழுது அங்க புதன் உச்சமாகுது, சுக்கிரன் நீச்சமாகுது. அப்ப சுக்கிரன் தான் ஒரு பெண்ணுடைய அடையாளமே. அவள் தன்னுடைய லக்னத்தினுடைய பலத்தையே அவள் இழக்கிறாள், தன்னுடைய ஜீவகாரக தன்மையை அவள் முழுவதும் இழக்கிறாள். அப்ப இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்துல சுக்கிரன் வலுவா இல்லைன்றதுனால அதிகப்படியான நோய், அதிகப்படியான பிரச்சனைகள், அதிகப்படியான வந்து கற்பிழப்புகள், இதெல்லாம் இந்த சுக்கிரன் நீச்சமாகும் பொழுதுதான்.
ஆ. ம்.
ஏன்னா தன்னம்பிக்கை இழந்த ஒரு பெண்ணுடைய உடலையும் மனசையும் தான் இன்னொருத்தர் என்ன பண்ண முடியும், எளிமையா அடைய முடியும்.
வாங்கி கொள்ள முடியும்.
அதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு உடல் அவயங்களை வெளியில காட்டிட்டு ட்ரெஸ் போடுறது. புரியுதுங்களா? இது அடுத்த விஷயம். இது ராகுவுடைய கேரக்டர்ல வரும். அப்போ மொத விஷயம், ஒரு ஆடை பழையது சுருங்கியது என்றால் அவரையும் அவருடைய ஜாதகத்தையும் சனி இயக்குகிறது. மழுங்கிய நிறத்தில் போடுகிறோம், தெய்வ குறியீடுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை போடுறோம்னா அவருடைய ஜாதகத்தை KETHU இயக்குகிறது. உடல் அவயம் தெரிகிற மாதிரி ஆடைகள் போடுறோம்னா அவருடைய ஜாதகத்தை RAGU இயக்குகிறது. இந்த மாதிரியான காரகத்துவ அமைப்பு இருப்பவர்கள் வாழ்க்கையில எல்லாரையும் போல எனக்கு சமமான நல்ல அமைதியான வாழ்க்கை இருக்குன்னு நினைச்சு பாத்திர வேண்டாம்.
ம்.
இதுதான் நான் சொல்ற மொதல் விஷயம் இந்த மூன்று காரகத்துவத்துல. அடுத்து ஒரு மனிதர் வந்து பாத்தீங்கன்னா சூரிய காரகத்துவத்தை இயக்கணும்னா எப்போதுமே பளிச்சுன்னு நீட்டா அயன் பண்ணி அப்படி சூப்பரா பார்த்த மாத்திரமே தெரியும். ஒரு சிறு துளி அழுக்கப்பட்டா கூட இமிடியேட்டா மாத்துவாங்க.
ஆமா.
இதெல்லாம் சூரிய காரகத்துவ சம்பந்தப்பட்ட ஆடைகள்.
ட்ரெஸ்ஸிங்.
அப்போ ஒரு ஆடை அப்படின்னாலே சூரியனை இயக்குறதுக்கு அந்த ஆடை வந்து ஒண்ணு பியோர் ஒயிட்டா இருக்கணும், இந்த வானவில் நிறங்கள் இருக்கு இல்லையாமா, அது பாத்தீங்கன்னா ரொம்ப லைட் கலர்ஸா தான் இருக்கும்.
ம். ம்.
இந்த கலர்ஸை பிளைனான கலர்ஸா, பிரைட்டான கலர்ஸை யார் ஒருத்தர் லைஃப்ல விரும்புறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமா கிரகங்களுடைய தொந்தரவு இல்லை.
ஓகே.
அப்போ நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும், ஒருத்தர் வந்து சூரிய காரகத்துவத்தை இயக்கணும்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான வெள்ளை நிறம், ஆரஞ்சு நிறம் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது.
ம்.
சந்திரனை இயக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல சுருங்காம இருக்கிற ஆடைகளாக நம்ம போடணும்.
ம்.
நீங்க எவ்வளவு பெரிய விஐபியோடைய லைஃபையும் செக் பண்ணுங்க, விஐபியா இருக்கவங்களுக்கு, ஏன்னா விஐபியா இருக்கிறவங்களுக்கு பேரு தான் குருச்சந்திர யோகம்.
ஆமா.
குருச்சந்திர யோகத்தின் பலனை மன்னன் போல் வாழ்வான். அப்ப என்னன்னா மூணு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அவங்க ட்ரெஸ்ஸை மாத்திட்டே இருப்பாங்க.
ஆமா.
தன்னை எப்போதுமே ஒரு காஸ்டியூமை வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா, ஒரு சுருங்கிய காஸ்டியூமை உலகத்துல அவங்க காட்டவே மாட்டாங்க.
காஸ்ட்.
அப்ப மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இதுதான் சந்திரனுடைய காரகத்துவம். புதனை இயக்கணும் அப்படின்னா நம்ம ஆடைகள்ல வந்து பச்சை இயக்கலாம். பொதுவா தனித்த கிரகங்களை இயக்கிறதுக்கு பதிலா இரண்டு கிரகங்களை காம்பினேஷன் பண்ணி நம்ம இணைச்சி ட்ரெஸ் போடுறதுதான் நல்லது,
ஆமா. நிறைய பேருக்கு அந்த கிரக காம்பினேஷன் இருக்குமே, இரண்டு மூன்று இருக்கும்.
நல்லா இருக்கும். அப்ப என்னன்னா இருக்கிறதுலே உயர்தரமான காம்பினேஷன் எது அப்படின்னா, இப்ப கருப்பு நிறம் வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, ஆனா அந்த கருப்பு நிறத்தோடு பிங்க் காம்பினேஷன் ஆயிடுச்சுன்னா அது சனி சுக்கிர சேர்க்கை, அந்த ஆடை நன்மையை தான் கொடுக்கும்.
அப்படி. ஓகே.
இப்ப போடக்கூடாது, ஏன்னா அது ஒரு கிரகத்தை மட்டும் இயக்கிறது.
பிளெயின் பிளாக்கா போடக்கூடாது. இயக்கும்.
அப்ப என்னன்னா இந்த இடத்துல சனியுடைய கருப்பு நிறம் குறைவாகவும் சுக்கிரனுடைய நிறம் என்ற பிங்க் அதிகமாக இருந்தா அதுக்கு பேரு சனி சுக்கிர சேர்க்கை.
ம்.
அதாவது சனியை சுக்கிரன் பாக்குறதா எடுத்துக்கணும். பிங்க் நிறம் வந்து ரொம்ப கம்மியா இருந்து பிளாக் நிறம் வந்து ரொம்ப அதிகமா இருந்ததுன்னா அதுக்கு பேர் என்னன்னா சுக்கிரனை சனி பாக்குற மாதிரி அர்த்தம். இதுக்கு வந்து ஆப்போசிட் பலன்.
ஓ!
நம்ம எந்த நிறம் நம்ம ஆடைகள்ல அதிகமாக இருக்கிறதோ அந்த நிறத்திற்குரிய கிரகம் தான் அங்க ஃபர்ஸ்ட்.
அதிகமா இருக்கும்.
எந்த நிறம் குறைவாக இருக்கிறதோ அது செகண்ட் ஆப்ஷன்.
ம்.
அப்ப எந்த நிறம் குறைவாக இருக்கிறதோ அந்த கிரகத்தை அதிகமாக இருக்கிற நிற கிரகம் வந்து பாக்குறதா நம்ம எடுத்துக்கணும். இப்ப உதாரணமா இப்போ மஞ்சள் கலர் ஒரு ட்ரெஸ்ல அதிகமா இருக்கு, அதுல அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா ரெட் கலர் இருக்கு அப்படின்னா இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா செவ்வாயை வந்து குரு பாக்குறதா நம்ம எடுத்துக்கணும்.
ஓகே. கம்மியா இருக்கிற கிரகம் வந்து அதிகமா இருக்கிற கலர் இருக்கிற கிரகத்தை பார்வையிடுறதா எடுத்துக்கலாம்.
கம்மியா இருக்கக்கூடிய கிரகத்தை அதிகமா கலர் இருக்கிற கிரகம் பார்க்குது, இதுதான் அதனுடைய அர்த்தமே.
பார்வையிடு. ஓகே. ம்.
அப்ப என்னன்னா இப்ப நீங்க ஒரு சாரி கட்டியிருக்கீங்க, இப்ப என்ன கட்டியிருக்கீங்க அப்படின்னா இப்ப நீங்க வந்து ஒரு ரெட் கலர் பேஸ் கட்டியிருக்கீங்க, கிரீன் கலர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சட்டை இருக்கிறது. இப்ப இதை நம்ம இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா செவ்வாய் அப்படின்ற கிரகம் இந்த பச்சை என்ற புதனை பாக்குது. அப்ப இதை வந்து புதன் செவ்வாய் சேர்க்கையா நாம எடுத்துக்கொள்ள வேண்டும்.
புதனை பார்க்க எடுத்துக்கொள்ளணும்.
இதுவே ஒரு ஆரஞ்சு நிறமா இருக்கிறன்ற பட்சத்தில் புதனை சூரியன் பார்க்கிறதா நம்ம எடுத்துக்கணும். அப்படின்னா என்னன்னா இந்த ஆரஞ்சு நிற சாரிக்கும் இந்த கிரீன் கலர் சட்டைக்கும் என்ன ஆகும்னா புதனை சூரியன் பார்க்கும்பொழுது அவங்களுடைய பேச்சு மிகப்பெரிய உயர்த்தன்மையில சிறப்பா இருக்குன்றது அர்த்தம்.
ஓ! ம்.
சோ அந்த மாதிரியான காம்பினேஷன்ஸ்ல நம்ம என்ன பண்ணணும்னா ட்ரெஸ் வேர் பண்ணணும். இப்ப ஆண்கள்னு வரும்பொழுது இது பொதுவான நிறம் தான். ஏன்னா நீங்க எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி காஸ்டியூம்ஸ்ல தான் பார்க்க முடியும்.
ஒயிட் இருக்கும்.
எப்ப பார்த்தாலுமே இந்த காஸ்டியூம் நான் போடுறதுக்கான ரீசன் என்னன்னா கடக ராசி.
இப்ப சந்திரன் என்பது நான் இன்னொருத்தருக்கு மனோபலத்தை நிறைய ஷேர் பண்ணணும், என்னோடது குறையக்கூடாது.
ஆமா.
ஸோ இப்ப என்னுடைய ட்ரெஸ் கோடுல எப்போதுமே பிளைன் தான் இருக்கும், அந்த ஒயிட் தான் இருக்கும். அதுதான் வந்து நான் விரும்புறது. இது போல காம்பினேஷனை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம மாத்திக்கிட்டே இருக்க வேண்டியது அவசியம். இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் வந்து குரு சுக்கிர சேர்க்கை அப்படின்னு ஒண்ணு உண்டு. இது வந்து மீனராசி காம்பினேஷன். இப்ப குருனா மஞ்சள், சுக்கிரன்னா பிங்க். இப்ப மஞ்சளும் பிங்க்கும் காம்பினேஷனா இருக்கிற எந்த சாரியை வேர் பண்ணாலும் அவங்களுக்கு குரு சுக்கிர சேர்க்கை.
பிங்க்கும்.
அதாவது அதிர்ஷ்ட கிரகமும் பொருள் கிரகமும் ஒன்னா சேர்றதுன்றது பொருள் வாழ்க்கையில ரொம்ப பெஸ்ட். ஸோ அந்த மாதிரியான விஷயத்தை நம்ம வேர் பண்ணலாம். அப்போ கிரகங்களுக்கு எது பகை, எது இப்போ உதாரணமா வந்து கருப்பும் சிவப்பும் நான் ஒன்னா போடுறேன்னா அது சனி செவ்வாய்க்குரியது.
ஆமா.
அங்க வந்து அது குரு வந்து நீச்சமாகும். அப்ப இந்த இடத்துல என்னன்னா கருப்பு செவ்வாய் காம்பினேஷன் இருக்கும்பொழுது கண்டிப்பா நமக்கு அதிகப்படியான கோபம், அந்த தெய்வ பக்தி வந்து குறைவான மனநிலை, இதெல்லாம் நமக்கு ஏற்படும்.
ம்.
இந்த மாதிரி நிறங்களை வைத்து நம் மேல போடுகிற ஆடைகளை வைத்தே ஒரு கிரக இணைவுகளை நம்மளால ஆக்டிவேட் பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
ஆனா நான்
அதாவது நம்ம ஜாதகத்துல அந்த அது கம்மியா இருக்கு, நீச்சமா இருக்கு இருந்தாலும் இது மூலமா நம்ம அதை வந்து அதிகப்படுத்த முடியும்.
இருந்தாலும் செயல்படுத்தினா ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா நம்ம வாழ்வியல்ல எந்த கிரகம் நமக்கு பலமா இருந்தா நம்ம தொழில் நல்லா நடக்குமோ அதற்குரிய ஆடைகளை எப்போதுமே நம்ம பர்ஃபெக்டா நம்ம உடம்புல வச்சுக்கிட்டே இருக்கணும்.
ம். ஆமா.
அந்த ஆடையோட தன்மை பாதிக்கப்படாமல் இருக்கணும். ஒருவேளை சுருங்குது, கரப்படுது, கிழியுதுன்னா நமக்கு வரதை நம்ம ஆடை எடுத்துக்கிச்சு இம்மிடியட்டா அதை ரிமூவ் பண்ணிட்டு அடுத்ததை புதுசா வேர் பண்ணிக்கணும். அந்த புதுசா வேர் பண்ண ஆடை உடனே நமக்கு அந்த எனர்ஜியை இம்மிடியட்டா இன்க்ரீஸ் பண்ணும்.
ஓகே. இப்ப நீங்க தொழில்னு ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்துனீங்க. இப்ப நிறைய பேர் வந்து சொந்த வியாபாரம் பண்ணுவாங்க.
ம் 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 ம்
உதாரணத்துக்கு மர வியாபாரம் ஒருத்தர் பண்றாரு அப்படின்னா அவர் எந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் கலர் அணிஞ்சிருக்கலாம்?
அதாவதுமா எந்த வியாபாரம் பண்ணினாலும் லீடர்ஷிப் குவாலிட்டினா ஒயிட் அண்ட் ஒயிட் தான் ஆண்களுக்கு.
ஓகே.
ஒருவேளை அவங்க கலர் ட்ரெஸ் கோட் வேர் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்கன்ற பட்சத்தில் அந்த pink, light pink, light sky blue இந்த மாதிரி லைட் கலர்ஸ்ல ஸ்ட்ரைட் லைனிங் போட்ட ஷர்ட்ஸ் வந்து இருக்கிற அத்தனை பேருமே நல்ல ஜென்யூனா நல்ல பாசிட்டிவான திங்கிங் இருக்கும். செக்குடு போட்டதை விரும்புறாங்கன்ற பட்சத்தில் அவர்களுக்கு வந்து ஃபினான்ஷியல்ல கண்டிப்பா கிரிட்டிக்கல் இருக்கும். ஸோ செக்குடு ஷர்ட்டுக்கும் லைனிங்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது.
இருக்கு.
அப்ப என்னன்னா லைனிங் ஷர்ட் போடலாம், பிளைன் ஷர்ட் போடலாம், அயன் பண்ணி பர்ஃபெக்டா போடணும். இதுதான் வந்து சூரிய காரகத்துவம். இது ஆண்களுக்கு.
ஆ.
பெண்களுக்கும் அதே தான். பெண்களும் அந்த மாதிரி சாரீஸை வந்து மேக்சிமம் அந்த பிங்கோடைய கலரையும் ஸ்கை ப்ளூவோடைய கலர், கிரீன் எல்லா கலருமே பெண்களுக்கு ரொம்ப உகந்தது தான். ஆனா அதை கரெக்டா காம்பினேஷன் பண்ணி போடணும். இப்போ ஃபுல்லா பிளாக்கா இருக்கக்கூடாது, ஃபுல்லா ஒயிட் போட்டுறக்கூடாது. அது போல நம்ம அதை மிக்ஸ் பண்ணி நம்ம போடும் பொழுது நமக்கு நல்ல ரிசல்ட் சூப்பர்வா இருக்கும்.
சில பேர் இந்த வாரத்துக்கு ஏழு நாட்கள் ஒவ்வொரு நாட்களுக்கு ஒவ்வொரு நிறத்தை போடும்போது அன்றைய தினம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி அந்த மாதிரி பண்றாங்க.
இல்ல அது அது மாதிரி அப்படின்றத தாண்டி அது ஐம்பது பர்சன்டேஜ் கூட அது சக்சஸ் கொடுக்கும் அப்படின்றத சொல்றதை தாண்டி நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு என்ன விஷயத்த நம்ம இப்போ முடிக்கணும் அட் ப்ரெசன்ட்.
அதுதான்.
ஒவ்வொருத்தருடைய தேவையும் பிரசன்டோடைய மூமெண்ட்ல ஒவ்வொரு விதமா இருக்கும். அவங்க ஒவ்வொரு லைஃப் ஸ்டைல்ல இருப்பாங்க. ஒவ்வொரு கர்மா ஒவ்வொரு ஜாதகத்திலையும் மாறுபடும்.
நிச்சயமாக.
அவர்களுக்கு என்ன தேவையோ அந்த காம்பினேஷன்ல ட்ரெஸ் வேர் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நான் ஆண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன்னா பொதுவாகவே ஒயிட் அண்ட் ஒயிட் தான் நான் மேக்சிமம் அவங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுவேன். பெண்கள்னு எடுத்துக்கிட்டாலே எப்போதுமே peacock blue, pink, sky blue இதை தான் நான் அடிக்கடி நீங்க உடல்ல அணிந்து கொள்ளணுன்றத நான் ரெஃபர் பண்ணுவேன். இந்த காம்பினேஷன் பேஸ்ல நீங்க இயங்குறது கரெக்ட். அப்ப என்னன்னா இந்த சனியோடைய கலர் மக்களுக்கு தெரியும், ராகுடைய கலர் தெரியும், கேதுவோடைய கலர் தெரியும். ஆனா இதெல்லாம் தாண்டி நம்ம என்ன பண்ணணும்னா லைட் கலர்ஸை கரெக்டா வேர் பண்றோம். அதுல வஜ வஜன்னு நிறைய டிசைன்ஸ் இல்லாம பார்த்த மாத்திரமே இது இப்படி இப்படிதான் இருக்குன்னு அங்கங்க அழகா பிரிச்சு வைக்கிற மாதிரி டிசைன்ஸ் உள்ள சாரீஸை நம்ம வேர் பண்றோம்னா நிச்சயமா நமக்கு சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும்.
இல்லாம. ம்.
அதே போல ஆண்களுக்கும் பர்ஃபெக்டா இருக்கும். அப்போ முதல்ல நேரம் சரியில்லாத போது நம்ம கவனிக்க வேண்டியது ஆடை தான். நமக்கு ஒண்ணு நடக்கலைன்னா அதுக்கு காரணம் ஆடை தான். ஸோ ஆடையை கரெக்டா நீட் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும்.
இதை வந்து நீங்க வாஸ்து கூட கனெக்ட் பண்ணும்போது, இப்போ பிரணவ வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் நாலு விதமான குணங்கள் இருக்கிறவங்க இருக்காங்கன்னா, ஒவ்வொரு நீங்க சொன்ன மாதிரி பிளெயின் ஷர்ட் போடுறவங்க இருப்பாங்க, ஸ்ட்ரைப்டு ஷர்ட் போடுறவங்க இருப்பாங்க, செக்ஸ் போடுறவங்க இருப்பாங்க, அதே மாதிரி கலர்ஸ் வேற யூஸ் பண்ற கேர்ள்ஸ் இருப்பாங்க, லேடிஸ் இருப்பாங்க.
ம்
இதை வச்சு அந்த வீட்டிற்கால இந்தந்த பிரச்சனைகள் இருக்குங்கிறத சொல்லிடுறீங்களே.
கண்டிப்பா. இப்ப உதாரணமா வந்து இந்த KETHU கர்மானா கட்டம் போட்ட சட்டைன்னு சொன்னேன்.
ம்.
ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா டல் கலர்ஸ்ன்னு சொன்னேன்.
ஆமா.
இப்போ நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, வடகிழக்கு ஆண், தென்கிழக்கு பெண்.
ம்.
எந்த பெண்ணுடைய ஆடை எப்போதுமே ஒரு நை முப்பது நாள் பார்த்தா அவங்க அதே நைட்லயே இருப்பாங்க. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? ஒருவேளை ரெண்டை வச்சு திரும்பி திரும்பி அவங்கள பார்த்தா இந்த ட்ரெஸ்ல தான் இருப்பாங்க அப்படின்றத நம்ம கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணலாம். அந்த வீட்டுல தென்கிழக்கு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அந்த பொண்ணு வந்து நிம்மதியா கணவனோடு இல்லறத்திற்கு சரியாக இல்லை.
ம். இல்லை.
அதே போல ஒரு ஆணை பார்த்தாலும் எத்தனை ட்ரெஸ் வீட்டுல மடிச்சு வச்சிருந்தாலும் ஒரு ரெண்டே சட்டையை மாத்தி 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 போட்டுக்கிட்டே இருப்பாரு.
மாத்தி.
அவருக்கும் கேதுத்தன்மை இருக்குன்றது அர்த்தம்.
ஆ.
இவங்கெல்லாம் வாழ்க்கையில அப்ப இதுலயே முடிவு பண்ணல வடகிழக்கு தென்கிழக்கு பிரச்சனைன்னு. அப்போ இந்த இடத்துல வந்து ஆடைகள்ல கவனம் செலுத்துபவருடைய வாழ்வியலில் வளர்ச்சியும் அதிகம் இருக்கிறது. நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா கடவுளுக்கு செய்யக்கூடிய பரிகார விஷயத்தை தாண்டி நம்ம கிட்ட மைண்ட் மாறணும். அதுதான் கடவுள் நமக்கு கொடுக்கிற சங்கல்ப வெற்றியை எடுத்துக்கிறோம். அப்ப நம்ம போடக்கூடிய அந்த உடலை நம்ம வந்து மெருகேற்றி வசீகரமா காமிச்சிட்டாலே, நம்மளை நாம வசியம் பண்ணி மத்தவங்களுக்கு பவர்ஃபுல்லா தெரிஞ்சிட்டாலே எல்லா கிரகமும் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குன்றதுதான் அர்த்தம்.
கண்டிப்பா.
அதனாலதான் ஒரு மன்னனுக்குன்னு இந்த உடை தான் இருக்கணும்னு விதி பலன் இருக்கிறது.
ஆமா.
ஒரு மன்னன் இந்த தோற்றத்துலதான் வாழணுன்ற பலன் இருக்கிறது.
ஆமா.
சோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உடை தோற்றம் எப்படி இருக்கணும்ன்றதை நம்ம முன்னோர்கள் அதனாலதான் கொடுத்தார்கள். சோ உடை தோற்றத்தை பொறுத்து நாம் கொடுக்கக்கூடிய மரியாதை மாறுபடுகிறது என்பது உண்மை என்றால் அந்த உடை தோற்றம் அந்த கிரகத்தை இயக்கி இருக்கிறது என்பதும் உண்மைதான்.
நிச்சயம். அருமை அருமை குருஜி. இதே மாதிரி நம்மளுடைய பிரணவ வாஸ்து கிளாஸ் ஏப்ரல் இருபத்தி ஏழுல இருந்து மே ஒன்று வரை நடக்க இருக்கு. இது வந்து நம்ம ஒவ்வொரு விஷயமும் வந்து நேர்களுக்காக தனித்தனியா கொடுக்குறோம். இது மொத்தமா சேர்த்து ஐந்து நாட்கள் வந்து குருஜி வந்து ஜோதிடம், வாஸ்து, அதே மாதிரி தினம் தினமும் வாழ்க்கையில இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்றதுனாலே நம்ம எப்படி ஜெயிக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த ஐந்து நாள் வகுப்புல வந்து சொல்லித்தராரு. குருஜியோட சேர்ந்து பயணிக்கலாம். ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுடைய வாஸ்துக்கான பதிவை செஞ்சுக்க முடியும். அதே மாதிரி பிரணவ வாஸ்து அப்படிங்கிற ஒரு தனி சேனலை குருஜி வந்து துவங்கியிருக்கார். வாஸ்து சம்பந்தப்பட்ட எல்லா சந்தேகங்களுமே வந்து நீங்க கமெண்ட்ஸ்ல கொடுக்கும் பொழுது உங்களுக்கு தனித்தனி பதிவுகளாக கொடுக்கப்படும். அருமையான பதிவிற்கு நன்றி குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.